அயலான் திரைப்பட இயக்குனர் எங்கள் அன்பு தோழர் திரு ரவிக்குமார் அவர்களை மேடைக்கு வந்து ஒரு அன்பு கலைஞனை மேடையேற்றவில்லை இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் பெருமை கொள்கிறது. திரு திரைப்பட ஓவியர் ராமமூர்த்தி அவர்களை வருமாறு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திரு ரவிக்குமார் அவர்கள் உங்களிடம் உரையாற்றி இருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆவணப்படத்தை பார்த்த ஒரு உணர்வு எழுச்சியில் தான் மேடை ஏறியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக அந்த ஆவணப்படத்தை கிடைச்ச ஒரு வசதிகளை கொண்டு அவர் வந்து ரொம்ப திறம்பட அதை உருவாக்கியிருக்காரு. இந்த ஆவணப்படத்தில் பார்க்கும்போது நமக்கு தெரியுது, வாலிபர் சங்க இயக்கம் வந்து இந்த பகுதியில் எவ்வளவு வேலைகள் செய்திருக்குது, எவ்வளவு மக்கள் பிரச்சனைகளை வந்து முன்னெடுத்துட்டு போயிருக்காங்கன்னு. நான் வந்து ஒரு இயக்குனராக சென்னையிலிருந்து இங்கே வந்த ஆள் இல்லை. நான் இந்த ஊர்லேயே வளர்ந்து இந்த ஊர்லேயே இருக்கக்கூடிய, இந்த ஊரையே வேறாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இன்னொன்று, என்னை வளர்த்த இயக்கம், எனக்கு என்னுடைய ஒரு அரசியல் புரிதல் எனக்கு ஏற்படுத்தின இயக்கம், என்னுடைய அடுத்த கட்ட பாதைகளுக்கு தெளிவு கொடுத்த இயக்கம்னா அது வாலிபர் சங்க இயக்கம் தான், இடதுசாரி இயக்கம் தான். ஏன்னா நம்ம என்ன வேணால் செய்யலாம், ஆனால் என்ன செய்ய போகிறோங்கிறத ஒரு கொள்கை நம்ம மனதுக்குள் இல்லாமல், ஒரு கோட்பாடு இல்லாமல் நம்மளால் நிகழ்த்த முடியாது. அந்த கோட்பாடை ஒரு இளமை காலத்திலிருந்தே எனக்கு வந்து திறம்பட என்னை வழி நடத்திட்டு போனவங்க தோழர்கள் தான். நான் மட்டும் இல்லை, என்னுடைய அப்பா ராஜேந்திரன் குமரானந்தபுரம் பகுதியில் அவருடைய இளமை காலத்தில் கிட்டத்தட்ட 20 22 வயதுகள் இருக்கும்போது இருந்தே அவர் வந்து வாலிபர் சங்கத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டு, கட்சியில் தன்னை இணைச்சிக்கிட்டு தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு பனியன் தொழிலாளி. அந்த பனியன் தொழிலாளிக்கு பிறந்த ஒரு மகன் தான் நான். நானும் ஒரு உங்களைப் போலவே ஒரு சிறிய குடும்பத்தில் இருந்து ஒரு கோன் வைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பனியன் தைப்பதற்கு நூல் இருக்கும் இல்லையா, 2 ply 3 ply polyester filament, இந்த மாதிரி நூல்களை வந்து வீட்டிலேயே ஒரு இயந்திரம் வச்சு இல்ல நிறுவனம், நான் என்னுடைய அம்மா அப்பா எல்லாரும் வீட்டிலேயே தொழில் நடத்தி அதை கவனிச்சுக்கிட்டு வந்த ஒரு பையன்தான். அதற்கு நடுவில் என்னுடைய குறும்பட ஆர்வத்தை ஊக்குவிச்சு இது போல் புத்தக கண்காட்சியில் நடந்த ஒரு மேடையில் 2007-8 காலகட்டத்தில் என்னுடைய குறும்படம் வெளியிடப்பட்டது. இப்போ எப்படி இவருக்கு ஒரு குறும்படம் வெளியிட்டாங்க இல்லையா, அதே போல் என்னுடைய குறும்படம் வெளியிடப்பட்டது 2008. அதாவது தோழர்கள் சூழ முத்துக்கண்ணன் தோழர் சொன்னார், நீங்கள் டிஒய்எஃப்ஐயில் இப்பகுதியில் இருக்கக்கூடிய தோழர்களும் இணைஞ்சிக்கும் போது, இளைஞர்கள் இளைஞிகள் தங்களை டிஒய்எஃப்ஐயில் இணைஞ்சிக்கும் போது என்னவெல்லாம் நடக்குங்கிறதுக்கு உதாரணம் தான் நாங்கள்.
ஏன்னா இங்கே நீங்கள் ஒரு கொள்கை இல்லாத, கோட்பாடு இல்லாத, வழிநடத்தல் இல்லாத ஒரு இளைஞன் எந்த பாதைக்கும் போனாலும் போவான். ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், ஒரு வாலிபர் சங்க தோழன் மிக அவனுடைய வழிகாட்டுதல்கள் மூலமாக, தோழர்கள் வழிகாட்டுதல் மூலமாக, அவன் படிக்கின்ற புத்தகங்கள் மூலமாக அவன் மிகச்சிறந்த ஒரு மனிதனாகத்தான் உருவாவான் என்னால் அடித்து சொல்ல முடியும். நான் கண்கூட பார்த்துருக்கேன். நான் சென்னை போய் என்னுடைய திரைத்துறையாகட்டும் நண்பர்களாகட்டும் எல்லோரிடமும் என்னிடமிருந்து ஒரு வித்தியாசத்தை அவங்க உணரும் போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்கள் என்ன என்ன உங்களுடைய பின்புலம் என்னன்னு கேட்கும் போதெல்லாம் நான் வந்து சொல்லுவேன், நான் வந்து இடதுசாரி பின்புலம் குடும்பத்தை சேர்ந்த இடதுசாரி பின்புலம் உடையவன் தான். நான் தாமு ஏகாசா இயக்கத்தில் வந்து இணைச்சிக்கிட்டு அங்கிருந்து வாலிபர் சங்கத்தில் இணைச்சிக்கிட்டு வளர்ந்தவன் தான் சொல்லுவேன். அதை எங்கேயும் குறிப்பிடுறதுக்கு நான் வந்து தயங்க மாட்டேன். எல்லா இடங்களையும் என்னை சார்ந்த எல்லோருக்குமே தெரியும். அது போக இங்கே வாலிபர் சங்க இயக்கத்தில் நான் வந்து நிறைய வேலைகள் தோழர்களோட கூட நான் செஞ்சுருக்கேன். வாலிபர் சங்கத்தின் மூலமாக இங்கே மருத்துவமனையை சுத்தம் செய்கிறதுக்காக ஒரு பெரிய இயக்கம் நடந்துச்சு. அந்த இயக்கத்தில் நானும் என்னை இணைச்சிக்கிட்டு அந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறேன். அப்போல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது, நம்ம சமூகத்துக்கு ஒரு சேவை செய்கிறோம். ஏன்னா உழைப்பு தானம், அந்த அந்த நிகழ்வுக்கு பேரே உழைப்பு தானம்னு தான் சொல்லப்பட்டது. எந்த விதமான முதலீடும் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உழைப்பை தானமாக கொடுத்து அன்று அந்த மருத்துவமனையை சுத்தப்படுத்தும் நிகழ்ச்சி நடந்துச்சு. ரொம்ப சிறப்பாக அந்த இது நடந்துச்சு. அது போக பல்வேறு இயக்கங்கள்லையும் நான் பங்கெடுத்துக்க முடியாத இயக்கங்களும் எங்கள் அப்பா இருப்பார், என்னோடய தோழர்கள் இருப்பாங்க. நான் சென்னை போன பிறகும் கூட ரத்தம் கேட்டு, ரத்த தானம் கேட்டு வரக்கூடிய கால்களை எத்தனை நள்ளிரவாக இருந்தால் கூட நம்பிக்கையோட தோழர்களுக்கு சொல்லி அவங்களுக்கு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது, ரத்தம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து நெஞ்சில் ஒரு கொள்கை இல்லாத, நெஞ்சில் ஒரு கோட்பாடு இல்லாத ஒருத்தங்களால் வந்து இது செய்யவே முடியாது. இரவு பகல் பாராமல் மக்கள் பிரச்சனையை தன் பிரச்சனையை நினச்சி செயல்படுறது வந்து மிகப்பெரிய விஷயம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய அராஜகம், அநீதி, அக்கிரமம் நடந்துக்கிட்டு இருக்கும். தட்டி கேட்குறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு ஒரு சூழல் வரும். அங்கே ஒரு ஹீரோ முன்னாடி வந்து சண்டை போட்டு அந்த அநீதியை தடுத்து நீதியை நிலைநாட்டி ஒரு ஹீரோவாக காட்டுவோம். அப்படி தான் சினிமாவில் காட்ட முடியும். அது சினிமாவுக்காக. ஏன்னா அங்கே கேட்குறதுக்கு ஆள் இருந்தால் ஹீரோ ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? ஆனால் நிஜத்தில் உண்மையில் எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ, எங்கெல்லாம் அநியாயம் நடக்குதோ அங்கெல்லாம் களத்தில் நின்று போராடுறது வாலிபர் சங்க தோழர்கள் தான். அது சினிமாவில் காட்டப்படாத ஒரு நிஜம், அதான் உண்மை.
நான் சினிமாவுக்கு போயிட்டாலும் என்னுடைய திரைப்படங்கள்லையும் அடுத்தடுத்து இயக்கக்கூடிய படங்கள்லையும் எனக்கான பாதையை தெளிவுற திட்டமிட்டதுக்கு காரணம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தில் நான் இணைஞ்சிருக்கும் போது எனக்கு வழிகாட்டுதலாக இருந்த மறைந்த பொன்னுசாமி தோழராகட்டும், மறைந்த கேடி தங்கவேல் தோழராகட்டும், ராஜாமணி தோழராகட்டும், இவங்க எல்லாருமே என்னுடைய ஆரம்பகட்ட முயற்சி, இது போல் என்னுடைய ஆரம்பகட்ட முயற்சியை அவங்க வந்து பார்த்து அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம், என்னெல்லாம் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும், அதுபோக தீக்கதிர், வண்ணக்கதிர், செம்மலர் புத்தகங்கள் எல்லாம் அதுக்கான விமர்சனங்களை போட்டு பெரிய அளவில் என்ன ஊக்குவிச்சாங்க. அதாவது ஒரு நம்பிக்கை கொடுக்கறதும் உற்சாகப்படுத்துறதும் ஊக்கப்படுத்துறதும் எப்பவுமே தோழர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பு. அதுபோக ஆர் ஈஸ்வரன் தோழராகட்டும், இவங்க எல்லாருமே என்னுடைய ஆரம்பகட்ட வளர்ச்சிக்கு நான் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையோட அதிகமான நம்பிக்கையை அவங்க வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையை வந்து காப்பாற்றணுங்கிற பொறுப்பை நான் அதிகமாக உணர்ந்தேன். இப்போ நான் இதை எதுக்காக இங்கே பதிவு செய்கிறேன்னா, இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய வாலிபர் சங்க தோழர்களாகட்டும், இந்த பகுதி மக்களாகட்டும், உங்கள் குடும்பத்திலிருந்தும் ஒரு திறமையான ஆட்கள் உருவாகிறதுக்கும் வாலிபர் சங்கம் நிச்சயமாக அவங்கள வழிகாட்டுதலோட முன்னெடுத்துட்டு போகும் அப்படிங்கிற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பகுதியில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தோழர்களுக்கும் வாலிபர் சங்க நிர்வாகிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை, அது மக்கள் ஒற்றுமை விளையாட்டு விழா நிகழ்ச்சியை தொடர்ந்து இவ்வளவு ஆண்டு காலமாக நடத்துறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மனம் தளராமல் அயராது உழைத்து தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. மக்கள் போராட்டங்களை நடத்துறது ஒரு புறம் இருந்தாலும் கலை, இலக்கியம், பண்பாட்டு நிகழ்ச்சிகளை வந்து கொண்டு போவதன் மூலமாக சாதி மத விரோத போக்கை வந்து தட்டி கேட்கறதன் மூலமாகவும் மக்கள் ஒற்றுமை வலியுறுத்துறது ரொம்ப அவசியமாக இருக்குது. சதா சர்வ நேரமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய ஒன்றா இருக்குது. இளைஞர்களை நல்வழி பாதைக்கு கொண்டு போகும் போதையற்ற தமிழகத்துக்காக நடந்த ஒரு இயக்கத்திலையும் நான் வந்து இணைச்சி அதனுடைய இறுதி நிகழ்வில் நானும் கலந்துருந்தேன் சென்னையில். அதற்காக என்னுடைய நண்பர்கள் எல்லோரையுமே நான் வந்து அதில் பங்கு பெற செய்தேன். அதில் எனக்கு ஒரு பெரிய பெருமை இருக்குது. எங்கிருந்தாலும் என்ன ஒரு இடதுசாரியாகவும் ஒரு வாலிப சங்கத்தினர் இருந்த தோழனாகவும் நினச்சிக்கிறதுலையும் தோழர்கள் என்னுடைய சகோதரர்களாக பார்க்கறதுல எனக்கு ஒரு பெரிய பெருமை. இந்த நிகழ்ச்சிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
நன்றி.